ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாளை நல்லதொரு திங்களில் நிச்சயமாக உனக்கானது ஒரு அற்புதம் நடக்கப் போகிறது. இந்த சாயப்பா சொல்வதை கேட்டு சந்தோஷமாக தூங்கு என் செல்லமே. நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடியும். என் செல்லப்பிள்ளையே, உனது வாழ்க்கைக்கு அத்தியாவசியமானது எது என்பதை நீ இன்னும் உணரவில்லை. நீ அழியக்கூடிய இந்த உலக பொருட்கள் மீது ஆசை கொண்டு அதுதான் நமக்கு நன்மை தரக்கூடியது என்று நினைத்து கொண்டிருக்கிறாய். நீ நினைத்து கொண்டிருக்கும் அப்பொருட்கள் உனக்கு உண்மையாகவே மகிழ்ச்சியையோ மன நிறையவோ தரவே தராது. அந்த பொருட்கள் மீது வீணாக ஆசை வைத்து அந்த பொருட்கள் கிடைக்கவில்லையே என்று வீணாக கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். நீ என் மீது நம்பிக்கை வைத்து பொறுமையுடன் இருந்தால் உனது வாழ்க்கைக்கு மிகவும் முக்கியமானது எது என்பதை தெளிவாக நான் காண்பிப்பேன், கற்பிப்பேன். நீ இதனால் மனக்கலக்கம் அடைய வேண்டியது அவசியமே இல்லை. முதலில் இந்த சாய்பாபாவின் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வை. ஆம் செல்லமே, உன் மனதில் நாள்தோறும் குவிகின்ற வினாக்களின் எண்ணிக்கையும் அதிகரித்து கொண்டே போகிறது. உன் முக்காலங்களில் நடந்த அனைத்தும் உன் மனதில் அதிகமான வினாக்களை ஏற்படுத்த தூண்டுகோலாய் இருக்கிறது. நடந்ததையே நினைத்து நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய். அது உன் மனதில் குப்பைகளாக சேர்த்து வைத்து அது உன் மனதை ரணப்படுத்தி கொண்டிருக்கிறது. இதோ அத்தனை வினாக்களுடன் எதிர்காலம் பற்றிய படபடப்பு உன் மனதில் உன்னை மருகச் செய்கிறதை நான் நன்றாக உணர்கிறேன். அவைகள் யாவும் அர்த்தமற்ற வினாக்கள். உன் வினாக்கள் என்பது உன் தேவைகளுக்காக இருக்கிறது. அது உன்னிடத்தில் அது வீணாக எழுப்பாமலே வந்து சேர்ந்துவிடும். ஆகவே உன்னுடைய சில வினாக்கள் ஆத்மார்த்தமாக இருக்கின்றது. இந்த மானுட தேகத்தின் பண்பு என்பதை தாண்டி வரும் கோபமும் வெறுப்பும். காயம் தான் பட்டாலும் வலிதான், மற்றவர்கள் பட்டாலும் வலிதான். காயம் சில பேருக்கு பட்டாலும் வலிதான், மற்றவர்களுக்கும் அது பட்டாலும் வலிதானே. அப்படி இருக்கையில் ஏன் இந்த வலி ஒருவருக்கு ஒருவர் மாற்றி கொடுக்கிறார்கள் என்ற கேள்விக்கு ஒரே பதில் கர்மாதான். மேலும் பூட்டிய வீட்டை தான் திறந்து வைக்க முடியும். அதே போலத்தான் வாழ்க்கையில் சில கதவுகள் தாழப்பட்டு இருக்கலாம். அவைகள் மூடப்படுவதற்கு அல்ல, வீடு வாசலாய் திறந்து வைப்பதற்காகத்தான். ஒரு காயத்தால் தான் எல்லோரும் வாழ்க்கையை புரிந்து கொள்கிறார்கள்.
காயம் பட்டவருக்கு வலி, அந்த வலியிலிருந்து மீண்டும் வர வேண்டும். அதில் அவர்களுக்கு ஏற்படும் அனுபவமும் ஒரு பாடம்தான். வலிகளை கொடுத்தவர்கள் தன் தவறை நினைத்து வருந்தும் காலம் நிச்சயமாக இருக்கும். அவற்றால் அவர்கள் சந்திக்கும் வினைகள், அதில் அவர் தன் தவறை உணர்ந்து பக்குவம் அடையும் போது அதுவும் ஒரு அனுபவம், அதுவும் ஒரு பாடம்தான். நாம் என்ன செய்கின்றோமோ அதுவே நமக்கு வந்து சேரும். நல்லதோ கெட்டதோ எல்லாம் ஒரே பாதையில் ஏற்படும். இருவழி பயணமாய் இருக்கும் எதிர்முனை பயணம். அந்த பயணத்தை நீ முடிக்கப் போகிறாய். இனி எல்லா வெற்றிகளும் உன்னை வந்து சேரும். ஆம் செல்லமே. அதே போலத்தான் ஒரு மனிதன் வாழ்க்கையை வாழ அவசியமான விஷயங்கள் இருப்பது போல் வாழ்க்கையில் சந்திக்க, அதை கடந்து செல்ல, அதை எதிர்கொள்ள அவர்களுக்கு அடிப்படையான தேவை அன்பு, நம்பிக்கை, பொறுமை, நேர்மை, விடாமுயற்சி. நான் சொல்வது புரிகிறதா? நான் சொல்வதை மறுமுறையும் கேட்டுப்பார். ஒரு கடினமான சூழலை கடக்க ஒருவருக்கு நீ நீடித்த நம்பிக்கையும் குறையாத பொறுமையும் மிக முக்கியமாக தேவைதானே. உன் வாழ்க்கையில் உன்னை தலைகீழாக மாற்றும் சூழல் வந்து இருக்கலாம். அது உன்னை நடுங்க வைத்து உன்னை பாடாய் படுத்தியும் இருக்கலாம். ஆனால் முயன்று மீண்டு வருவேன் என்ற நம்பிக்கையை இழக்காமலும் பொறுமையோடும் அந்த சூழல் நிரந்தரமானது அல்ல என்று நேர்மறை எண்ணத்தில் எதிர்கொள்ள வேண்டும். அதைத்தான் நீ பின்பற்றுகிறாய். அப்படி இருக்கும் பட்சத்தில் உன்னை பார்க்க எனக்கு ஆனந்தமாக இருக்கிறது. என் செல்லப்பிள்ளை என் சொல் பேச்சு கேட்டு நடக்கிறது என்று. ஒருவர் நம்பிக்கை இழந்து நிர்கதியாய் இருக்கும் சூழலில் அந்த ஆன்மா என்னை நோக்கச் செய்கின்றது. புரிகிறதா? நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கஷ்டத்தில் இருக்கும்போதுதான் சாயி சாயி என்று என்னை தேடுவார்கள். நம்பிக்கையை என் வார்த்தைகளால் நான் கொடுக்கிறேன். அந்த நேரத்தில் அதை அவர் மனதில் பதிய, அவர் மனம் ஆனந்த அடைய சிறு லீலைகளாய் நடத்திய நம்பிக்கையை ஊர்ஜிதப்படுத்தி அதிகமாக்குவேன். தண்ணீரால் தீபம் ஏற்ற நான் என் குருவின் மீதுள்ள நம்பிக்கையால் வேண்டி செய்தேன். அந்த சமயத்தில் விளக்குகள் எல்லாம் ஒளி பெற்றது. அதே போலத்தான் உன்னிடத்தில் என்னை நம்புவதற்கு சிறு விஷயங்களை நடத்தி உன் ஆன்மாவுடன் நான் இருக்கிறேன் என்ற உண்மையை வெளிப்படுத்தி உன்னை இக்கட்டான சூழ்நிலையில் இருந்து விடுவிப்பேன். புரிகிறதா? அது ஏன் சாயப்பா நான் மட்டும் நிறைய பேர் இருக்கிறார்களே என்று தானே கேட்கிறாய்? இது எல்லாமே ஜென்மம் ஜென்மமாய் தொடர்கின்ற பந்தம். நீயும் நானும் தான். நீயும் நானும் சொற்களால் இரண்டாக இருந்தாலும் தாய் கருவுற்று சிசு தன் வயிற்றில் இருக்கும்போது இரு உயிர் ஓர் உருவமாய் இருப்பதை போலத்தான் நீயும் நானும் இருக்கின்றோம். அதனால்தான் என்னை நம்பி என்னிடம் வேண்டுபவர்களை எவராக இருந்தாலும் எல்லோரும் ஒன்றுதான். என்னை நம்பினோரை நான் கைப்பிடித்து கொண்டேதான் இருப்பேன்.
அவர்களுக்கு நான் பாதுகாப்பு வளையத்தை போட்டிருக்கிறேன். என்னை மீறி யாரும் என் செல்ல பிள்ளையை தொடக்கூட முடியாது. அவர்களுக்கு ஏதாவது தீங்கு செய்ய நினைத்தால் கூட அவர்களை நான் பார்த்துக் கொள்கிறேன். என் செல்லப்பிள்ளை, நீ கவலைப்படாதே. நீ யாரையும் பழிக்கு பழி வாங்க வேண்டும் என்ற எண்ணத்தை முதலில் உன்னிடத்திலிருந்து நான் அகற்றி விட்டேன். உனக்கு யாராவது கெடுதல் செய்தாலோ அல்லது உன்னை கெடுபட நடக்கச் சொன்னாலோ கூட நீ அதை கண்டுகொள்ளாமல் சென்று விடுகிறாய். அதில் நீ பக்குவம் அடைந்து விட்டாய். அவர்களிடத்தில் ஒரு புன்னகையை காட்டிவிட்டு நீ சென்று விடுகிறாய். அதை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். இது ஒரு நல்ல யுக்தி. இதை பின்பற்று. எல்லோருமே இதை பின்பற்றலாம். யார் உன்னை உதாசீனப்படுத்தினார்களோ, யார் யார் உன்னை கீழ்த்தரமாக நினைத்தார்களோ அவர்கள் முன் என் செல்ல பிள்ளையை ராஜகோபுரத்தில் உயர நான் நிச்சயமாக மாற்றி விடுவேன். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. என் செல்லமே, உனக்கு நல்லது நடக்கத்தான் போகிறது. அதை நடத்தி வைக்க நிச்சயமாக நான் அந்த இடத்தில் இருப்பேன். உனக்கு நல்லது விரைவில் நடந்தே தீரும். இது உன் சாய்பாபாவின் ஆசீர்வாதம், உத்தரவு, அன்பு கட்டளை மற்றும் சுபவாக்கு. இதில் நீ எப்படி வேண்டுமானாலும் இதை எடுத்துக்கொள். பிறகு நீ நடக்கப் போவதையெல்லாம் பார்த்து வியக்கப் போகிறாய். நாளை நடக்கப் போவதையெல்லாம் பார்த்து வியக்கப் போகிறாய். தைரியமாக இரு. என் மீது நம்பிக்கை வைத்த உன்னை வெறுங்கைகளாக அனுப்பிவிடுவேனா என்ன? நீ இழந்த அனைத்தையும் நாளை திங்களில் நல்லபடியாக பெற்றுக்கொள்வாய். இரட்டிப்பு மகிழ்ச்சியோடு நீ பெற்றுக்கொள்வாய். நீ எத்தனை நாள் செய்த புண்ணியம் எதுவும் வீணாகப் போவதில்லை என் செல்லமே. இதோ உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.